ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் எலவமலை கிராமம் அருள்மிகு செல்லண்டியம்மன் திருக்கோவிலில் ஆகஸ்ட் 23, 2024 ஆம் தேதி எழுதிங்கள் சீர் செய்வதற்காக ஈரோடு அருமைக்காரர் கைலை சித்தர் திரு we. Manohara Gounder அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அது சமயம் புதியதாக எழுதிங்கள் செய்பவர்களுக்கும் குழவி எடுப்பவர்களுக்கு பட்டுப்புடவையும் பொடச்சிட்டி தூக்குபவர்களுக்கு வேஷ்டி துண்டு சர்ட் கொடுக்கப்பட்டது.
கோதை பிளக்கும் போது புதிய எழுதிங்கள்காரர் புது சேலை கட்ட வேண்டும். புது மெட்டி, புது கொலுசு போட்டிருக்க வேண்டும்.
அது வீட்டில் வாங்கியிருப்பீங்க. இப்போ நம்ம கொடுத்த புடவையில் ஒரு புடவை நீங்கள் வந்து புடவைக்காரருக்கு, ஒரு புடவை உங்களுக்கு. அந்த புடவையை நீங்கள் கட்டணும்.
எழுதிங்கள் செய்கின்ற நாளன்று குறிப்பிட்ட நேரத்துக்குள் புதிய எழுதிங்கக்காரர் தனது புகுந்த வீட்டு பங்காளிகள், பிறந்த வீட்டு பங்காளிகள், சகோதரர், குழவி எடுப்பவர் மற்றும் பழைய எழுதிங்கக்காரர் இருவர் ஆகியோருடன் எழுதிங்கள் செய்கின்ற இடத்திற்கு வர வேண்டும்.
காலை 9 மணிக்குள்ளே இவங்கெல்லாம் வந்துடணும். மூத்துக்கால் பிடிக்கிறவங்க, புடவை எடுக்கிறவங்க, எழுதிங்க பண்ண பழைய எழுதிக்கார 2 பேர், மற்றவங்க நீங்கள் ஒரு 11 மணிக்கு வர சொன்னாலும் கவலை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணால் தான் உங்களுக்கு 9 மணிக்கு மூத்துக்கால் போட்டால் தான் அது கரெக்டாக பண்ண முடியும். லேட் ஆச்சுன்னா லேட் ஆகிடும்.
புதியதாக எழுதிங்கள் செய்பவர் சீர் செய்து திருமணம் செய்து இருக்காவிட்டால் அவரின் கணவருக்கு வீட்டிலேயே ஆக்கை போட்டு தண்ணீர் ஊற்றி விட்டு வர வேண்டும்.
உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணாங்க? சீரா சோழியா?
பழைய எழுதிங்கக்காரர்கள் இருவர் வர வேண்டும். அவர்கள் ஆக்கை பிடித்து புதிய எழுதிங்கக்காரர்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதால் மாற்று உடை ஒரு செட் எடுத்து வர வேண்டும்.
ஏன்னா உங்களுக்கு ஆக்க பிடிச்சி தண்ணி ஊற்றணும். பழைய எழுதிக்காரங்க யாரும் வந்திருக்காங்களா? உங்களுக்கு அனுபவம் இருக்குதா ஆக்க பிடிச்சி தண்ணி ஊற்றி? அதனால் வந்து அவங்களுக்கு வந்து மறுபடியும் சீர் பண்ணணும்னா துணி மாற்றிட்டு அந்த புடவையை மாற்றிட்டு சீர் பண்ணணும். அதுக்காக அவங்க ஒரு செட் புடவை கொண்டு வரும்.
புதிய எழுதிங்கக்காரருக்கு 2 முறை தண்ணீர் ஊற்றுவதால் உடுத்திக்கொள்ள 2 செட் மாற்று உடை புதிய எழுதிங்கக்காரர் எடுத்து வர வேண்டும்.
இப்போ புதுசாக எழுதி பண்ணும்போது 2 முறை தண்ணி ஊற்றுவோம். உங்களுக்கு நாங்கள் கொடுத்த புடவை ஒன்று நீங்கள் வந்து புடவை கோதமாக புழக்கிறப்ப கட்டணும், ரெண்டாவது முறை தண்ணி ஊற்றுறப்ப கட்டணும். முதல்ல ஆக்க போட்டு தண்ணி ஊற்றுனப்ப வேற ஒரு புடவை கட்டிக்கலாம். அது நீங்கள் எந்த புடவை வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம், அது உங்கள் விருப்பம். உங்கள் சாமிக்கு வச்சு கூட புடவையை கோதை வளர்க்குறப்ப நம்ம கட்டணும் அந்த புடவை.
மதியம் 12 மணி முதல் மதியம் 2:30 மணி வரை டோக்கன் முறையில் மதிய உணவு தருகிறோம். அதற்குள் சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும்.
மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட கொடுத்துருக்கோம். சந்தேகம் இருந்தால் அப்பப்போ கேட்டுக்கங்க.
புதிய எழுதிங்கள் செய்து கொள்பவரின் கணவர் மற்றும் சகோதரர் வேஷ்டி, சர்ட்டு, துண்டு அணிந்து பாரம்பரிய உடையில் வர வேண்டும்.
உங்களுக்கு வந்து பையன் பண்ண சொல்லுவேன். அதில் வேஷ்டி துண்டு இருக்குது, சட்டை அளவு கொடுத்தா சட்டு வந்துடும். மறக்காத எடுத்துகிட்டு வந்து புடச்சிட்டு இருக்கிறவங்க அதுதான் கட்டிக்கணும், அதுதான் போட்டுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டு. உங்கள் வீட்டுக்காரர் அன்றைக்கி வெள்ளை வேஷ்டி சட்டை, வீட்டுக்காரர் யாராவது வந்திருக்காங்களா? பேண்ட் வெள்ளை வேஷ்டி கட்டி பழக்கம் இருக்குங்களா? அன்றைக்கி வேஷ்டி கட்டி வந்துருங்க. வேறு யாரும் வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க?
வேஷ்டி கட்டுங்க இன்னைக்கு. கட்டி.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.